அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி சித்திரை 1 குரோதி வருடம் ஆரம்பமாயிடுச்சு. உலகில் உள்ள எல்லா ஜீவராசிகளும் எல்லா மக்களும் எல்லா நலமும் வளமும் பெற்று வாழ மனதார கடவுளை வேண்டிக் கொள்கிறேன். மேலும் குழந்தை வரம் வேண்டி நிற்கும் அனைத்து சகோதரர்களுக்கும் கண்டிப்பாக இந்த வருடம் குழந்தை வரம் கிடைக்க வேண்டும் என்று கடவுளை மனதார வேண்டிக் கொள்கிறேன். தமிழ் வருட பிறப்பு ஆங்கில வருட பிறப்பு காட்டிலும் நம் தமிழர்கள் தமிழ் வருட பிறப்பை மிகவும் சிறப்பாக தான் கொண்டாடுறாங்க. அது அவ்வளோ ஒரு நல்லதும் கூட. அப்படிப்பட்ட தமிழ் வருட பிறப்பை பற்றி கொஞ்சம் எனக்கு தெரிஞ்சதையும் நான் கேள்விப்பட்டதையும் உங்கள் கூட பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்றேன். சித்திரை 1 வருடத்தின் முதல் நாளான இன்று பிரம்மா முதல் முதலாக படைத்த உலகத்தை படைச்ச நாள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த முதல் நாளான சித்திரை 1 நாள் எந்த காரியமும் நான் எடுத்து நடத்தினாலும் நல்லதாக நடக்கும், நல்லபடியாக நிறைவேறும் அப்படின்னு சொல்கிறாங்க. குரோதி வருடமான இந்த வருட பிறப்பு எப்படி இருக்கும் அப்படின்றதையும் எடுத்து சொல்லியிருக்காங்க. நம்ம இந்துக்களோட காலக்கணிப்புப்படி பிரபவ ஆண்டு முதல் ஆண்டு தொடங்கி அச்சய ஆண்டு 60 ஆண்டுகள் முடிகிற வரைக்கும் சுழற்சி முறை வச்சதான் நம்ம தமிழ் புத்தாண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது தமிழ் ஆண்டுகளில் கணக்கிடப்படுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரியான சுழற்சி முறை வந்து 10,000 ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே கடைபிடிக்கப்பட்டு வருது அப்படின்னு அறிஞர்கள் வந்து கருத்து கூறிக்கிட்டு இருக்காங்க. இது நம்ம மட்டும் இல்லை, பல்வேறு உலக நாடுகள் எல்லாமே இந்த 60 ஆண்டு கால சுழற்சி முறையை தான் பின்பற்றிட்டு வராங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த 60 ஆண்டு கால சுழற்சி முறை வந்து நாம் எதை வச்சு கணிக்கிறோம், கிரகங்கள் நிலையை வச்சு கணிச்சு சொல்லுவாங்க அப்படின்றதான் சொல்லி வராங்க. அதாவது சனி கிரகம் வந்து சூரியனை ஒரு முறை சுற்றி வர்றதுக்கு 30 ஆண்டு ஆழமும், வியாழ கிரகம் வந்து 12 கால ஆண்டும் எடுத்துக்கிறது. இது மாதிரியான சுழற்சி முறையை தான் 60 கால ஆண்டு வந்து தமிழ் சுழற்சி முறை கொண்டு தான் தமிழ் புத்தாண்டு வந்து திரும்பவும் மறுபடியும் ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் பிரபவ ஆண்டு முதல் முதல் ஆண்டு தொடங்கி வந்து 60வது அட்சய ஆண்டில் இதில் 38வது ஆண்டு முறை தான் குரோதி வருடம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் குரோதி அப்படின்னா குரோதம், வெறுப்பு, பகை, ஒரு மாதிரியான பேச்சுக்கள் போன்றதான் குரோதம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் இல்லாமல் குரோதன்றது குதூகலத்தை கொடுக்கக்கூடிய ஆண்டாக இருக்கட்டும் அப்படின்னு தமிழ் கடவுளாகிய முருகப்பெருமானை வேண்டிக்கிருவோம் எல்லாருமேவும் அப்படின்னு வணங்கி வேண்டிக் கொள்கிறேன். இந்த ஆண்டில் வந்து அதாவது இந்த இன்றைய தினத்தில் வந்து ஐந்து விதமான அங்கங்களை பற்றி சொல்லுவாங்க. அதாவது பஞ்சாங்கம் படிப்பது இந்த வருஷம் முதல் நாள் வந்து செய்வாங்க எல்லாருமேவும். இந்த வருஷத்தில் முதல் நாள் வந்து எல்லாருமேவும் நல்லபடியாக காலைல வெள்ளன வாசலில் கோலம் போட்டு குளிச்சுட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு நம்ம உறவினர்கள் அண்டை வீட்டார்களுக்கெல்லாம் போய் ஸ்வீட் கொடுத்து கொண்டாடுவாங்க. இதில் வந்து இரவு வந்து தேவையானதெல்லாம் முன்னாடியே எடுத்து வச்சுருவாங்க. கண்டிப்பாக நம்ம ஆங்கில புத்தாண்டை காட்டிலும் தமிழ் புத்தாண்டை வழிபட்டு கொண்டாடுறது நம்மளோட தமிழர்களோட சிறந்த பாரம்பரியமும் அதனால் கிடைக்கும் நன்மையும் ஏராளம்னு சொல்லலாம். கண்டிப்பாக எல்லோரும் தமிழ் வருட பிறப்புக்கு தமிழ் கடவுளாகிய முருகப்பெருமானை வணங்கி வேண்டுங்க, நல்லதே நடக்கும். நன்றி.